அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா பக்ராவிலே இரநூத்தி அறுபத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இன்னும் நம்முடைய வீடியோவை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அல்லாஹ் ரப்பு ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் ரஹ்மத் செய்வானாக. இன்னும் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றான்? அல்லாஹுவின் திருப்தியை பெறுவதற்காகவும் தமக்குள்ளே இருக்கும் அந்த உறுதியான நம்பிக்கைக்காகவும் தமது செல்வங்களை நல்வழியில் செலவிடுவோரின் உதாரணத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹுவின் திருப்தி வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்னும் அல்லாஹுடைய உறுதியை நம்முடைய உள்ளத்தை ஆழமாக வைத்திருப்பவர்களுடைய தர்மம் எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதற்கு உதாரணத்தை சொல்லி காட்டுகின்றான். அவர்களுடைய தர்மம் எப்படி தெரியுமா? அவர்களுடைய தர்மத்தை நாம் எப்படி தெரியுமா ஆக்குகிறோம்? உதாரணமாக சொல்லி காட்டுகின்றான். உயரமான இடத்தில் அமைந்த தோட்டம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த தர்மம் எப்படிப்பட்டதான்? உயரமான ம இடத்தில் அமைந்திருக்கின்ற அந்த தோட்டம் பெரும் மழை விழுந்ததும் அத்தோட்டம் இரு மடங்காக தன் உணவுப் பொருட்களை வழங்குகிறது. உயரமான மலையின் மீது இருக்கின்ற அந்த தோட்டத்திற்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அந்த மலை துளி டைரக்டாக அந்த நிலத்திலே படும். அப்படி நிலத்திலே படும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், அந்த தோட்டலுடைய விளைச்சல் எப்படி இருக்குமாம்? இரண்டு மடங்கு இரண்டு மடங்காக தனது உணவுப் பொருட்களை வழங்கும், அதிகரிக்கும், நன்மை அதிகரிக்கும் அந்த தோட்டத்தில் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அது மாதிரி தான் அல் நீங்கள் செய்யக்கூடிய தர்மம் அல்லாஹுடைய திருப்தியை மட்டும் நாடி செய்யக்கூடியவங்களுக்கு இன்னும் உங்களுடைய உள்ளத்தில் உறுதியான நம்பிக்கை வைத்து அல்லாஹ்வின் மீது நல் அல்லாஹ்வின் பாதையில் நல்வழியில் செலவிடுவோருக்கு இது மாதிரியான உதாரணத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். உயரமான இடத்தில் இருக்கின்ற அந்த தோட்டம் பெரும் மழை விழுந்ததும் அத்தோட்டத்தின் இரு மடங்காக தனது உணவுப் பொருட்களை வழங்குகிறது. பெரும் மழை விழாவிட்டாலும் தூறல் போதும் நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் பார்ப்பவன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எப்படி சூப்பரான ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுகின்றான் என்று பாருங்கள். அது என்ன சொல்லி காட்டுகின்றான்? நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் நல்வழியில் செலவு செய்தீர்கள் என்று சொன்னால் எப்படி உயரமான மரம் இடத்தில் மலையின் மேல் இருக்கக்கூடிய அந்த தோட்டத்தின் மீது மழை பெய்யும் பொழுது எப்படி அல்லாஹ் அதோட அதோடைய விளைச்சலை அதிகப்படுத்தி கொடுக்கின்றானோ அதுபோல நீங்கள் செய்கின்ற அந்த தர்மத்திற்கு விளைவாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக அபிவிருத்தி, அதிகமான ரஹமத்தையும் அருளையும் அளிப்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே சொல்லி காட்டுகின்றான். உதாரணத்தையும் அல்லாஹ் இப்படி புரியும் விதையில் மக்களுக்கு நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த அளப்பெரிய அந்த அருளை பரக்கத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தர்மம் இவ்வாறு அமையக்கூடியதாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய திருப்தியை மட்டும் பெறக்கூடிய உள்ளத்தில் இருக்க வேண்டும். நாம் யாருக்கு உதவி செய்கிறோமோ அவருடைய பிரதிபலனை நாம் எதிர்பார்க்க கூடாது. நாம் அவருக்கு இந்த உதவி செஞ்சோம், பிறகு அவர் நமக்கு இந்த உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் நம்முடைய தர்மம் இருக்கக்கூடாது. அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி, நம்முடைய மன உறுதியை நாடி அல்லாஹுக்காக நாம் செய்கிறோம் என்று அந்த எண்ணத்தில் நாம் செய்தோம் என்று சொன்னால் எப்படி அந்த தோட்டத்திற்கு அதிகமாக இரண்டு மடங்கு நன்மையை, அந்த விலை பொருட்களை, உணவுப் பொருட்களை அல்லாஹ் கொடுப்பானோ அதுபோல நம்முடைய தர்மத்திற்கு பல மடங்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மை தருவதாக உதாரணம் கூறுகின்றான். நம்முடைய சபை, நம்முடைய பகுதிகளில் அல்லது வெளியூர்களில் சிரமப்படுகிறவர்களுக்கு, கஷ்டப்படுகிறவர்களுக்கு நாம் தர்மம் செய்யக்கூடியவங்களாக, உதவி செய்யக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.